பாப்பாவுக்கு கரும்பு தொட்டில் போட கரும்பெல்லாம் வாங்கியாச்சு. கரும்பு தொட்டில் போடுறதுக்கு கரும்பு ரெடி பண்ணாங்க. மஞ்சள்லாம் பூசி குங்குமம் வச்சு பூவெல்லாம் போட்டு நாங்கள் கொண்டு வந்த புது பட்டு புடவையில போட்டு பாப்பாவுக்கு தொட்டில் ரெடி பண்ணியிருக்காங்க.
இல்லை, நின்றுச்சு, நான் பார்த்தேன். ஆமாம், நான் வரும்போது உள்ள கீழே வந்தேன்ல, அப்பதான் நின்றுச்சு. திருக்கல.
எங்களுக்கு கல்யாணமாகி 5 வருஷமாக குழந்தை இல்லைன்னு அண்ணாமலையாருக்கு வேண்டிகிட்டு இருந்தோம். நிறைய பேர் ஆண் குழந்தை வேணும் பெண் குழந்தை வேணும் தனித்தனியாக கூட வேண்டிக்கிட்டு இருக்காங்க. கரும்பு தொட்டிலுக்கு வந்து நம்ம பட்டு புடவை யூஸ் பண்ணணுமா இல்லைன்னா புதுசாக எதனா ஒரு புடவை எடுத்து கரும்பு தொட்டில் போடணும்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வீட்டிலேருந்து புது பட்டு புடவை கொண்டு போயிருந்தோம். அதை தான் கரும்பு தொட்டிலுக்கு பாப்பாவுக்கு போட்டோம். அதே மாதிரி கரும்பு தொட்டில் வந்து திருவிழா ஆரம்பித்த 10 நாளுமே போடலான்னு சொல்கிறாங்க. நான் வந்துட்டு தேர் அன்னைக்கு வர்றதா வேண்டிட்டு இருந்தேன். இன்னொன்று வந்துட்டு பொங்கல் அப்பவும் கரும்பு தொட்டில் போடுறதா சொன்னாங்க. அப்போயும் நம்ம போட்டுக்கலாம்.
கரும்பு தொட்டில் நாங்கள் எடுக்கிற நேரத்தில் வந்து முருகர் தேர் கிளம்பிருச்சு. தேருக்கு முன்னாடி கிளம்பிடணும்னு ரொம்ப ட்ரை பண்ணியிருந்தோம். இப்போ தேர் கிளம்பிட்டதால நாங்கள் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண வேண்டியதாயிருச்சு.
முன்னாடி போய் என்ன பண்ண போறீங்க? இருங்க, எங்க கூட்டத்துல தேர் எடுக்கிறவங்களுக்கு இடம் பத்தல. தயவு செய்து கரும்பு தொட்டில் நேர்த்தி கடன் செய்வர்கள். ஹலோ,
ரொம்ப ரஷ்ஷாக இருந்தது. தேருக்கு அங்கே கிளம்பிட்டதால கொஞ்சம் அங்கேருந்து வெளியே வர்றதுக்கு டைம் எடுத்துருச்சு. தேர் பின்னாடி வர்றதால பாப்பா வந்துட்டு எப்படி இருக்கானே தெரியல. போட்டோடனே பூ கொடுத்து விளையாடிட்டு வந்தா அப்போ கொஞ்ச நேரத்துக்கு பார்த்தா தூங்க ஆரம்பிச்சிட்டா.
வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகா, வெற்றிவேல் முருகா.
நம்மள மாதிரி நிறைய பேர் கரும்பு தொட்டில் போட்டிருந்தாங்க. எல்லாருமே தேருக்கு முன்னாடி போகணுன்னு ரொம்ப வேக வேகமாக போயிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரத்தில் பாப்பா தூங்க ஆரம்பிச்சிட்டா. கொஞ்ச நேரம் நானும் அவரும் வச்சுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஷோல்டர் வலிக்க ஆரம்பிச்சிட்டதால ஃப்ரெண்ட்ஸுங்க ரெண்டு பேரும் கூட்டிகிட்டு வந்தாங்க பாப்பாவுக்கு.
போயிட்டு தேரா போட்டுச்சு, முருகரே போட்டாரு நேத்துக்கு மில்லுக்கு. நான் வாங்க, ஒரு வழி சொன்னா யூஸ் பண்ணி அதுவும் க்ளோஸ் பண்ண.
வழியெல்லாம் கோவிலை சுற்றி பார்த்தா எவ்வளோ சேஞ்சஸ் இருக்குது. இது சக்தி தேட்டர். சக்தி தேட்டரில் எவ்வளோ மாறிடுச்சு இப்போது. கூட குட்டி பாப்பா இருந்ததால் அவளும் நல்லா வேடிக்கை பார்த்துட்டு ஜாலியாக விளையாடிட்டு வந்தா.
அப்புறம் கொஞ்ச நேரத்தில் அவள் தூங்க ஆரம்பிச்சிட்டான். இது வந்து இங்கே டவுனில் சக்தி தேட்டர் டவுன் இறங்குறது. இங்கெல்லாம் தேர் வந்து வரும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். அது பார்க்குறதுக்குனே இங்கே நிறைய பேர் இப்போவே உட்கார ஆரம்பிச்சிட்டாங்க பார்த்தீங்களா. ஏன்னா பெரிய தேர் கிளம்ப போகுது, அதான் வழி சுற்றி இவ்வளோ பேர் உட்காந்துட்டு இருக்காங்க, இவ்வளோ ரஷ்ஷாக இருக்குது. தேரெல்லாம் முடித்து ஸ்வீட்டெல்லாம் வாங்கணும். தேர் கிளம்ப போகுதுன்றதால சீக்கிரமாக நாங்கள் அங்கேருந்து கிளம்பி வர வேண்டியதாயிருச்சு. ரொம்ப ரஷ் அதிகமாகிடுச்சுன்னா குழந்தைங்கள வச்சுட்டு வர்றது கஷ்டமாயிரும். பாப்பாவுக்கு கரும்பு தொட்டில் வேண்டுதல் நல்லபடியாக முடிஞ்சது.